துபாய் நயன்தாராவை சந்தித்த பிறகு நான் ஒரு பேர் வச்சுருக்கேன், புஷ்பா புருஷனுங்க. அதனால் நீங்கள் நண்பர்கள்லாம் சொல்லி கஷ்டப்பட வேணாம், புஷ்பா புருஷனுங்கன்னு சொல்லுங்கள்.
தப்பா போயிரும்ல சார்.
நான் கேட்குறேன், இந்த பொழப்புக்கு உண்மையிலே சொல்கிறேன், அது ட்ரோல் ஆகிறத விட பார்க்குறேன், ஒரு ஜானு வயிற்றுக்கு தான் எல்லாத்தையும் நான் விற்கிறேன், எல்லாத்தையும் நான் விற்கிறேன். உண்மையிலே ட்ரோல் ஆகிட்டு இருக்குது. நீங்கள் ஆங்கில கொடுத்தீங்க கொடுத்தீங்க, நீங்கள் ஆனந்த விகடனில் கொடுங்க, குமுதத்தில் கொடுங்க, அதில் கொடுங்க, இதில் கொடுங்கன்னு நீங்கள் பேசலை. அப்போ பேசும்போது அதே வார்த்தை Vijay குறித்து கேட்கும் போதும் அந்த வார்த்தை பேசணுமா இல்லையா? பேட்டி எடுத்த என்டிடிவி அதனுடைய டெக்காரமை இழந்து, எது என்டிடிவியோட டெக்காரமே போச்சு. பனையூரில் காலை வச்சதுனால காசு வாங்குற ஊடகம்னு பேர் எடுத்துருச்சு இந்த அகில இந்திய அளவில். அதுவும்
சரி, அவங்க ஏன் Vijay ஆதரிக்கணும்?
நான் கேட்க சார், Vijay ஆதரிக்கிறது அவங்க இஷ்டம் சார், நம்ம அதை சொல்ல முடியாது.
இல்ல அவங்க இஷ்டம் தான், அவங்க இஷ்டம்.
ஆதரிக்கிறது கிடையாது.
அது எப்படி நீங்க சொல்லாம இருக்க முடியும்?
நீங்கள் சொல்றீங்களா ஆதரிக்கிறது எப்போ இப்போ எடுத்து போட்டோமா? இதே வாயி யார் இந்த பீலா Bismi, நடிகர்கள் யாரும் அரசியலுக்கு வரவே கூடாதுன்னு பேசணுவேன். அதுவும் Vijay வந்து பார்த்தீங்கன்னா நடிகர் சங்கத்துக்காக 10 காசு கூட கொடுக்கலன்னு சொல்லி பேசணுவேன்.
Aadukalam Cinema நேயர்களுக்கு வணக்கம். என்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக சினிமா திறனாய்வாளர் திருமிகு Cheguvera jaisankar அவர்கள் முன்னிருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
என்ன சார், உங்க நண்பர் Bismi அவர்கள் வந்து
பாய் நண்பரா?
உங்கள் நண்பர் தான், பின்ன
அப்படியோ உங்க வீட்டு பகையா எங்க வீட்டு பகையா ஊரா வீட்டு பகையாட்டுவாங்க.
அதான் நண்பர்களை தானே வச்சு செய்வாங்க. அவரை வச்சு செய்யற நண்பர் நீங்க தானே.
ம் சரி, மேல மேல.
அவர் வந்து அவர் தன்னோட வலைப்பேச்சு ஊடகத்துல பேசின ஒரு காணொளி, அதுல வந்து Ajith அவர்கள் வந்து தமிழ் ஊடகங்கள்லாம் புறக்கணிக்கிறாரு, குமுதம் இதெல்லாம் தெரியலையா அவர் கண்ணுக்கு, ஆங்கில ஊடகத்துக்கு மட்டும் கொடுக்குறாரு, மற்ற ஊடகங்களுக்கு மட்டும் கொடுக்குறாரு, ஏன் தமிழ் ஊடகத்தை ஏன் புறக்கணிக்கிறாரு, எனக்கு அவரை பார்த்தா கோவம் தான் வருது அப்படின்னு சொல்லிட்டு வலைப்பேச்சில் அவர் கூட ஒருத்தர் இருப்பார்ல, அவர்கிட்ட கேட்குறாங்க.
ம் ம் ஆ ம் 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 ஆ கூட ஒருத்தர் இல்லை, அந்த புறம் அந்த அந்த புறம் அந்த.
ஓ Anthanan, அவர் உங்களுடைய நண்பர் Anthanan
ஆ அடா பாவி.
அப்படிதான் சொல்லுவோம்.
ம்
அவர் வந்து சொல்றாரு, Vijay ஏன் ஆங்கில ஊடகத்துக்கு கொடுத்தாரு?
ம் ம்
இவரு நெறியால கேட்கிறாரு, Vijay ஏன் ஆங்கில ஊடகத்துக்கு கொடுத்தாரு, ஏன் நான் மற்ற தமிழ் ஊடகம்லாம் தெரியலையா அப்படின்னு கேட்டப்ப, இந்தியா முழுக்க தெரியக்கூடிய தலைவராக மாறிக்கிட்டு இருக்காரு, அகில இந்திய அளவில் ஃபேமஸ் ஆகிட்டு இருக்காரு, ஓவர் நைட்ல ஒபாமா ஈக்குவலா மாறிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம் ம் மருமக உடைச்சா அது வந்து பொன் சட்டி, மாமியார் உடைச்சா மண் சட்டின்னு ஒன்று சொல்லுவாங்க, சரியில்ல?
எப்படி பாக்குறீங்க?
அதே மண் சட்டியை வந்து மர்மம் உடச்சிட்டாங்கன்னா அது பொன் சட்டி. அப்படி தான் இருக்குது இந்த வலைபேச்சுன்ற இந்த மூன்று குரங்குகளுடைய பேச்சுக்கள் அப்படி தான் இருக்குது. ஆனால் இவங்க வந்து சமீபத்தில் நான் ஒரு பேர் வச்சுருக்கேன், உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். துபாய் நயன்தாராவை சந்தித்த பிறகு நான் ஒரு பேர் வச்சுருக்கேன், புஷ்பா புருஷனுங்க. அதுவே அதனால் நீங்கள் நண்பர்கள்லாம் சொல்லி கஷ்டப்பட வேணாம், புஷ்பா புருஷனுங்கன்னு சொல்லுங்கள், புரியுதா?
தப்பா போயிரும்ல சார்.
மூணு பேரையுமே புஷ்பா புருஷனுங்க அப்படி நான் சொல்லவே இல்லை, அவனுக்கு தான் சொன்னானுங்க ஒரு காலத்தில், இது புஷ்பா புருஷன் சொல்லிட்டு சொன்னாங்க விக்னேஷ் சிவனை. இப்போ அந்த புஷ்பா புருஷனோட சேர்ந்து இவனுங்க வந்து கூடி கொலாவறதெல்லாம் நம்ம வந்து ஒரு காணொலியில் பார்த்தோம். இப்போ நாம் எந்த இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து புஷ்பா யாருன்றதை நம்ம வந்து அந்த சீக்ரெட் அப்படியே மெயின்டைன் ஆகட்டும். இவனுக்கு புஷ்பா புருஷனுங்கன்னு சொல்கிறது தான் கரெக்டாக இருக்கும், அந்த டைட்டில் தான் இவங்களுக்கு கரெக்டு. இப்போ நமக்கு என்ன பேச்சுன்னா, Ajith வந்து அனுபமா என்ற வந்து ஒரு ஆங்கில வந்து ஊடகத்துக்கு நேர்காணல் தராரு Ajith. Ajith வந்து நல்லா தெரியும், தமிழ் சினிமா மட்டுமே இல்லை இந்திய சினிமா முழுவதுமே தெரியும், Ajith தெரியும். அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா அகில உலக அளவில், சர்வதேச அளவில் அந்த கார் ரேசிங்கில் கலந்துக்கிறதுனால அவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு என்ன வேர்ல்டு வைடு எல்லாருக்கும் தெரிஞ்ச அறிமுகமான, இன்னும் சொல்லப்போனால் வந்து பத்மஸ்ரீ பட்டம்லாம் வாங்கின பிறகு, பத்ம சார் கட் பண்ணுவேன். ஸோ பத்மபூஷன் பட்டம் வாங்கின பிறகு பெரிய அளவில் வந்து மக்களுடைய என்ன சொன்னால் வந்து செல்வாக்கை பெற்று ஒரு தனி ஆளுமையாக, தனித்துவமான ஆளுமையாக Ajith இருக்கிறது எல்லாருக்கும் தெரியும்.
சரி,
அவர் வந்து ஏதோ லோக்கல் ஆள் மாதிரியும், எது Ajith வந்து ஒரு லோக்கல் ஆள் மாதிரியும், இவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து தமிழ் ஊடகத்துக்கு நீங்கள் கேட்குறது தப்பு ஒன்றும் கிடையாது சார், ஆங்கில ஊடகம் தரும்போது தமிழ் ஊடகத்தும் தரணும் சார் சொல்லி கேட்கலாம், அது ஒன்றும் தப்பு ஒன்றும் கிடையாது. ஆனால் ஆங்கில ஊடகத்தையே கொடுத்துருக்கூடாது, நீங்கள் ஆனந்த ஊடகம் உங்கள் கண்ணுக்கு தெரியலையா, குமுதம் உங்கள் கண்ணுக்கு தெரியலையான்னு சொல்லி ஒரு கேள்வியை கேட்ட பிறகு இப்போ Vijay வந்து என்டிடிவிக்கு வந்து பேட்டி கொடுத்ததா ஒரு தகவல் இருக்குது. அந்த பேட்டியை கூட வந்து பார்த்தீங்கன்னா பேட்டி எடுத்தவங்களே நேரடி பேட்டி கிடையாது, அது கூட ஆஃப் கேமரா இதெல்லாம் இருக்கும்போது இப்போ வந்து கேட்குறாங்க என்னன்னு கேட்டால், தமிழ் ஊடகங்கள் இருக்கும்போது வந்து அவர் வந்து ஆங்கில ஊடகங்களை வந்து நேர்காணல் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்டிடிவி கொடுக்குறாரு, ஏன் தமிழ் ஊடகங்கள் கொடுக்குற சொல்லும்போது கேட்கும்போது ஒரு கேள்வி கேட்கப்படுது, யார் இந்த அந்த புறம் அந்த யார் இந்த கட்டெரும்பு கடிச்ச வாயம் இருக்கான்ல, புஷ்பா புருஷன் நம்பர் 2, புஷ்பா புருஷன் நம்பர் 2, அவன்கிட்ட கேட்டா அவன் என்ன சொல்கிறான்,
அது கூட நேரடி பேட்டி கிடையாது.
Vijay வந்து உலகம் முழுவதும் தெரிஞ்ச ஒரு ரொம்ப பிரகாசமானவர் இருக்காரு. ஆல் இந்தியா முழுவதும் தெரிஞ்ச ஒரு பெரிய ஆளுமை அவர். ஒரு அரசியலுக்கு வந்த பிறகு எல்லாருக்கும் அவர் வந்து எல்லாம் தெரிஞ்சதுனால அவர் அதனால் வந்து அவர் வந்து ஆங்கில ஊடகத்தில் கொடுத்துருக்காருன்னு சொல்லி ஒரு சப்பையான ஒரு முட்டு கொடுக்குறான். இது இந்த முட்டு கொடுக்குறதே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பல்லை இழிக்கிற மாதிரி முட்டை கொடுக்குறான், நல்லா தெரியுது. நான் என்ன கேட்குறேன், Ajith டுக்கும் ஒரு பார்வை தான், Vijayக்கும் ஒரு பார்வை தான். நடிகர்கள்ன்ற முறையில் வந்து அகில இந்திய அளவில் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு கல்ட். நம்ம நேர்மையாக பேசுவோம்.
ம்
அகில இந்திய அளவில் ரெண்டு பேருமே, Vijayும் வந்து அகில இந்திய அளவில் எல்லாருக்கும் தெரியும். இன்னும் உலக அளவில் கூட பார்த்தீங்கன்னா எங்கெல்லாம் தமிழர்கள் வாழக்கூடிய பகுதியெல்லாம் வந்து Vijay யாருன்றது தெரியும். தமிழர்கள் வாழக்கூடிய ஒரு ஒப்பீட்டளவில் பார்த்தீங்கன்னா Ajith வந்து கார் ரேசிங் வந்த பிறகு உலகம் முழுவதும் வேர்ல்டு வைடு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு கல்ட்டாக தெரிவார். நான் கார் ரேசிங்ன்றது வேற, சினிமா என்பது வேற. நீங்கள் தமிழ் சினிமா வந்து எங்கே ரிலீஸ் ஆனாலும் அங்கே தமிழர்கள் தான் பார்க்க போகிறாங்க இல்லையா? அப்படி இருக்கும்போது மொழியை, அதாவது ஒரு பேசக்கூடிய மொழி உட்பட நான் சொல்கிறேன், அது இருக்குன்னா முழுக்க முழுக்க தமிழில் தான் இவர் வந்து நடிச்சிருக்காரு. தெலுங்குல எதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பண்ணாலும் வந்து மொழியாக்கம் பண்ணியிருந்தா வேற யாருன்னா டப்பிங் தான் பேசியிருப்பாங்க. தமிழை தவிர வேறு எதுவும் தெரியாது. அப்போ தமிழ்நாட்டு மக்கள் எங்கே வாழ்ந்தாலும் Vijayயோட படத்தை பார்ப்பாங்க. அதே நிலைப்பாடு தான் Ajithுக்கும். ஆனால் Ajithுக்கு வந்து எக்ஸ்ட்ராவாக என்னன்னா ஒரு கார் ரேசிங்கில் கலந்துக்கிறதுனால அவர் வந்து வேர்ல்டு வைடு அவருக்கு வந்து எல்லாருக்கும் தெரியும். அப்போ அந்த நேர்காணல் கொடுத்ததுல ஒரு நேர்மை இருக்குது. என்னென்னா கார் ரேசிங்கை பற்றியும் அவர் பேசும்போது உலகம் முழுவதும் இருக்கிற கார் ரேசிங்கில் உள்ள அந்த ரசிகர்கள்லாம் அவர் பேசுறதை கேட்பாங்க இல்லையா? அப்போ வந்து அது கரெக்டான வந்து முடிவு, ஒரு ஆங்கில ஊடகத்தில் கொடுக்கணுன்றது முடிவு, கரெக்டான முடிவு. ஆனால் தமிழ்நாட்டில் கட்சியை தொடங்கிட்டு தமிழ்நாட்டில் வந்து அரசியல் பண்ணக்கூடிய Vijay தமிழ் ஊடகங்களுக்கு எதுவுமே பேசாமல் ஆங்கில ஊடகங்கள் கூட அது கூட பேசுறதுல சொதப்பல், சரிங்களா? இதுக்கு ரெண்டு பேரும் இவங்க முட்டு கொடுக்குறானுங்க பாருங்க. யாரு இதுக்கு அந்த புறம் அந்த முட்டு கொடுக்குறான் என்னன்னு கேட்டீங்கன்னா, நியாயமா பார்த்தீங்கன்னா நேர்மையா பாருங்க, அதாவது ரொம்ப சரிநிகர் சமம் சொல்லுவாங்கல்ல, சரிநிகர் சமமாக பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் நடிகர் தான்.
வலைபேச்சு
ரெண்டு பேருமே ஆங்கில ஊடகத்தில் கொடுக்காம தமிழ் ஊடகத்தில் கொடுக்கறது தான் சரியானதாக இருக்கும். ஏன்னா கோடிக்கணக்கான ரசிகர்கள் வந்து இங்கே தான் இருக்கிறாங்க, தமிழ்நாட்டை சார்ந்தவங்க தான் இருக்காங்க, தமிழை சார்ந்தவங்க தான் இருக்கிறாங்க, அது கொடுக்குறாங்க. ஆனால் ஒரு படி மேலே போய் கார் ரேசிங்கில் போனதுனால வேர்ல்டு வைடு தெரிந்த அறிமுகமான ஒரு மனிதராக வந்து Ajith இருக்கிறதுனால அவர் ஆங்கில ஊடகத்தில் கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சரின்னு எடுத்துக்க முடியும். ஆனால் Vijay நடிகர் என்பதை தாண்டி தமிழ்நாட்டில் தமிழக மக்கள், தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கட்சியை தொடங்கி தமிழ்நாட்டு மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய வரக்கூடிய Vijay எதில் பேட்டி கொடுக்கணும்? ஆங்கில ஊடகத்தில் கொடுக்குறது சரியா, தமிழ் ஊடகத்தில் கொடுக்குறது சரியா?
தமிழ் ஊடகத்தெல்லாம் கொடுக்குறாங்க.
அப்போ தமிழ் ஊடகத்தில் தானே தரணும். அதை வந்து ஆங்கில ஊடகத்தை கொடுத்ததை வந்து இவன் பேசுகிறான், அந்த கட்டெரும்பு கடிச்ச வாயன் இருக்கான்ல, அந்த புஷ்பா புருஷன் 2 என்னன்னா அவர் வந்து அகில இந்திய முழுவதும் வந்து அறியப்பட்ட ஒரு வந்து அரசியல்வாதி ஆயிட்டாரு அரசியலுக்கு வந்த பிறகு, அதனால அவர் ஆங்கில ஊடகத்தில் கொடுக்கறதா சரின்னு. டேய் நான் கேட்குறேன், இந்த பொழப்புக்கு உண்மையிலே சொல்கிறேன், அது ட்ரோல் ஆகிறத விட பார்க்குறேன், ஒரு ஜானு வயிற்றுக்கு தான் எல்லாத்தையும் நான் விற்கிறேன், எல்லாத்தையும் நான் விற்கிறேன். உண்மையிலே ட்ரோல் ஆகிட்டு இருக்குது. இவன் யாரு, இவங்க 3 பேரும் புஷ்பா புருஷனுக்கு 3 பேரும் பேசுறதும் யாரு, நயன்தாரா கண்டுபிடிச்ச குரங்குகள் 3 பேர் பேசுறதும், அது கீழே இவருடைய பேட்டியை போட்டு அதுக்கப்புறம் ஒரு ஜானு வயிற்றுக்கு தான் நான் எல்லாத்தையும் நான் விற்கிறேன், எல்லாத்தையும் நான் விற்கிறேன்ற மாதிரி ஒரு பாட்டு வந்து போட்டுட்டு இருக்கிறாங்க. எதுக்காகனா ஒரு விஷயம் நல்லா நாம என்னதான் நீங்கள் ஊடகத்தில் தான் நான் கேட்குறேன், இந்த 3 பேர் கேட்குறேன், ஏன்னா உங்களுக்கு வெக்கம், மானம், சூடு, சொர்ண எதுவுமே இருக்காதாடா உங்களுக்கு? ஒரு ஊடகத்தை வந்து பேசுறீங்களே, ஊடகத்தில் வந்து நான் இப்போ வந்து உட்காந்து பேசுறேன்னா என்னுடைய காணொலி பார்க்குற அத்தனை பேரும் நான் வந்து அறிவாளிகள்னு நினைப்பேன். என்னை விட அறிவாளிகள். என் காணொலி பார்க்குறவங்கள அத்தனை பேரும் நான் அப்படிதான் நினைப்பேன், என்னை விட அறிவாளிகள். அவங்கள ஏமாத்துறதுன்றது வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய முட்டாள்தனம். இவங்க என்ன நினைக்கிறானுங்கன்னா, இது போல வசதியாக வந்து ஒரு 3 ஏசி அறையில் உட்காந்துக்கிட்டு நாம் எது பேசினாலும் நம்ம தான் வந்து புத்திசாலின்னு. இன்னைக்கு எல்லாமே ரெக்கார்டட், எல்லாம் ரெக்கார்டட். நாம் எது பேசினாலும் ரெக்கார்ட் ஆயிருக்கு, எதுவுமே தூக்கி போட்டுற மாட்டாங்க. ஒரு லிமிட் இருக்கு, எல்லாத்துக்கும் ஒரு வரம்பு இருக்குல்ல. Ajith துக்கு ஒரு பார்வை, Vijay க்கு ஒரு பார்வை. ஆனால் உண்மையில நான் சொன்னா Ajith தும் நடிகர், Vijay யும் நடிகர். இது ரசிகர்கள் கொஞ்சமா இருக்காங்க, அதிகமாக இருக்காங்க, அதெல்லாம் வேற. ஆனால் அதை தாண்டி நீங்கள் நேர்காணல் கொடுக்கும்போது, ஆங்கிலத்தில் கொடுக்கும்போது, பல்வேறு கேள்விகள் கேட்கப்படும் போது, கார் ரேசிங் குறித்து கேள்விகள் கேட்கும் போது அது ஆங்கில ஊடகத்தில் அவர் கொடுக்குறாரு. வேணா நீங்கள் சொல்லலாம், ஆங்கில ஊடகத்தை கொடுக்கும்போது அப்படியே தமிழ் ஊடகத்தில் கொடுங்கன்னு வேணா நீங்கள் சொல்லலாம். ஆனால் நீங்கள் ஆங்கில ஊடகத்துக்கு ஏங்க கொடுத்தீங்க? நீங்கள் ஆனந்த விகடனில் கொடுங்க, குமுதத்தில் கொடுங்க, அதில் கொடுங்க, இதில் கொடுங்கன்னு நீங்கள் பேசல. அப்போ பேசும்போது அதே வார்த்தை Vijay குறித்து கேட்கும் போதும் அந்த வார்த்தை பேசணுமா இல்லையா? இல்லைங்க, அவர் ஆங்கில ஊடகத்தில் கொடுத்துட்டாரு, என்டிடிவியில் கொடுத்துட்டாரு. ஆனால் தமிழ்லையும் வந்து ஆனந்த விகடனிலும் கொடுக்கணும், குமுதத்திலையும் கொடுக்கணும்.
சரி, நீங்க இந்த விஷயத்தை இந்த வித்தியாசத்தை பார்க்கலாம்ல.
என்ன
Ajith வந்து ஒரு நடிகரா இருந்து அதுக்கப்புறம் ரேசிங் பண்ணிட்டு இருக்காரா, ஓகே.
ம் ம்
இவர் அரசியல் கட்சி தலைவரா இருக்குன்றப்போ அப்ப அகில இந்திய அளவுல தெரியணும்னு நினைக்கிறது தப்பு இல்ல.
ஏங்க அரசியல் கட்சி தலைவர் இவர் அரசியல் எங்கெங்க போறாரு? இப்போ நான் கேட்குற ஒரே சிம்பிளாக சொல்லிட்டு போங்க. ஆந்திராவில் கேண்டிடேட் போடுறாரா?
இல்ல இல்ல இல்லவே இல்லை.
கர்நாடகாவில் கேண்டிடேட் போடுறாரா? கேரளாவில் கேண்டிடேட் போடுறாரா? மகாராஷ்டிராவில் கேண்டிடேட் போடுறாரா? அஸ்ஸாமில் கேண்டிடேட் போடுறாரா? மைசூர் அது காஷ்மீரில் கேண்டிடேட் போடுறாரா? அப்புறம் பேசுறீங்க, நல்லா இருக்க நீங்க சொல்றது. நீங்க தமிழக வெற்றி கழகம், தமிழ்நாட்டை தாண்டி கிடையாது உங்க அரசியல் கட்சி. தமிழ்நாட்டிலே எவ்வளோ இருக்குதுன்னு தெரியலன்னு தான் இப்போ ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்குது. தமிழ்நாட்டில் உனக்கு என்ன ஓட்டு இருக்குது, எந்த ஸ்டேட்டில் எந்த டிஸ்ட்ரிக்டில் உனக்கு செல்வாக்கு இருக்குது, எங்கே கட்டமைப்பு இருக்குது, அதுதான் பிரச்சனை. அதை தாண்டி உங்களுக்கு எங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கேயும் நீங்கள் போட்டியிடவும் இல்லை. அப்போது அரசியல் கட்சி துவங்கிட்டாருனாலே ஒரு ஆங்கிலத்தில் தான் பேட்டி கொடுப்பாருன்னு சொல்றது எப்படி கரெக்டாக இருக்குமா? சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள். அதுவே தப்பு தப்பாக பேசி அதுக்கப்புறம் ஆஃப் கேமரான்னு சொல்லி வந்து ஒரு கதையை கட்டி பேட்டி எடுத்த NDTV அதனுடைய டெக்காரமை இழந்து, எது என்டிடிவியோட டெக்காரமே போச்சு பனையூரில் காலை வச்சதுனால.
கேமராலாம் வேண்டாம்.
காசு வாங்குற ஊடகம்னு பேர் எடுத்துருச்சு இந்த அகில இந்திய அளவில். அதுவும் சர்வதேச அளவில் ஒரு பேர் இருக்குது என்டிடிவிக்கு. இன்னைக்கு என்ன ஆச்சுன்னா மற்ற ஊடகங்கள் முன்னாடி, அது டைம்ஸ் ஆஃப் நோவா இருக்கட்டும், ஆஜ் தக், இந்த மாதிரி பல அகில இந்திய அளவில் இருக்கிற வந்து ஆல் இண்டியா அதான் இன்டர்நேஷ்னல் வந்து ஊடகங்கள் எல்லாமே சரிங்களா பல்ல இழிக்குது இவங்களை பார்த்து.
அதானி டிவி.
அதான் சொல்கிறேன், இங்கே ஆல் இண்டியா நான் சொல்கிறேன் திரும்ப தமிழ்நாட்டில் உள்ளூர் ஊடகமாக இருக்கட்டும், அகில இந்திய ஊடகமாக இருக்கட்டும், சர்வதேச ஊடகமாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்டிடிவியை பார்த்து சிரிக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. காரணம் விஜய்ன்ற கல்ட்டு. நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று தானே, நீங்கள் பார்வை வந்து ஒரே மாதிரி வைங்கடா. அது எதுக்குடா நீங்கள் பேசுறது என்ன? நீங்கள் அரசியலாக நான் கேட்குறேன், சினிமா பேசுகிற வரைக்கும் நீங்கள் ஒழுங்காக வந்து உங்கள் பழப்பு நாராமல் ஓடிட்டு இருந்துச்சு. அரசியல் பேசுறீங்கன்னா நாவன்மை முக்கியம். நாவன்மை இது வந்து இந்த இவங்க இந்த பொறுக்கி பசங்க சொல்கிறேன், அந்த 3 பேருக்குமே நான் சொல்கிறேன். இந்த பீலா Bismi, இந்த அந்தப்புறம் Anthanan, அந்த இன்னொருத்தருக்கு அவன் பேர் என்ன, அந்த சக்திவேல், இவன் 3 பேருமே சொல்ல அவன் ஒரு எக்ஸ்ட்ரா பிட்டிங் இவனுக்கிட்ட மாட்டிங்கன்னு அவசரப்பட்டுக்கிறான் சரிங்களா. அவன் மேலே நமக்கு எந்த இதுவும் கிடையாது. இந்த 3 பேருக்குமே நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான் சொல்வேன். இப்போ நாள் நெருங்க நெருங்க எலெக்ஷன் நெருங்குது. ஒன்று, உங்களுக்கு அரசியல் பேச தெரிஞ்சால் பேசுங்க, நியாயமாக பேசணும். பேசுறது இது சினிமாவில் கோல்டு காயின் வாங்கின்னு பேசுகிற மேட்ரு கிடையாதுடா. அரசியல் சிக்கி சின்னமனமாயிருவீங்க. நேர்மையாக பேசுங்க. நீங்கள் காசு வாங்கின்னு பேச சினிமாவில் பேசுறீங்க நீங்கள் ஈஸியாக. ஒரு படத்துக்கு வந்து ப்ரொமோஷனுக்கு பேசிடலாம். ஒரு 10,000 ரூபா வந்து அக்கௌண்ட்டை போட சொல்லிட்டு, இல்லை ஒரு 20,000 அக்கௌண்ட்டை போட சொல்லிட்டு பேசுகிற விஷயம் கிடையாது இது. அது முதல்ல புரிஞ்சுக்கணும். இது அரசியல், நேர்மையாக பேசணும். அதுவும் ஏற்கனவே இப்போ நல்லா தெரியுதா வன்மம்னு சொல்லிட்டு Ajith துக்கு ஒரு பார்வை, Vijay க்கு ஒரு பார்வை, ஒரே மேட்டர்ல.
சரி, அவங்க ஏன் Vijay ஆதரிக்கணும்?
நான் கேட்குறேன் சார், Vijay ஆதரிக்கிறது அவங்க இஷ்டம் சார், நம்ம அதை சொல்ல முடியாது.
இல்ல அவங்க இஷ்டம் தான், அவங்க இஷ்டம்.
ஆதரிக்கிறதும் கிடையாது.
அது எப்படி நீங்க சொல்லாம இருக்க முடியும்?
நீங்கள் சொல்றீங்களா ஆதரிக்கிறது எப்போ இப்போ எடுத்து போட்டோமா?
ம்.
இதே வாயி யார் இந்த பீலா Bismi, நடிகர்கள் யாரும் அரசியலுக்கு வரவே கூடாதுன்னு பேசினுவேன். அதுவும் Vijay வந்து பார்த்தீங்கன்னா நடிகர் சங்கத்துக்காக 10 காசு கூட கொடுக்கலன்னு சொல்லி பேசினுவேன். இதே Vijay குறித்து பல விஷயங்களை வந்து த்ரிஷாவுக்கு வீடு வாங்கி கொடுத்தேன்னு பேசுனவன்.
அதுதான் கேக்குறேன். அப்படியாப்பட்டவங்க ஏன்
காசு காசு, தங்க காசு, சாதா காசு கிடையாது, தங்க காசு வாங்கின்னு பேசுறானுங்க.
Vijay கிட்ட?
ஆமா ஆமா சார்,
அது சரி.
10,000 ரூபா இருந்தால் கூட பார்த்தீங்கன்னா தங்கமாக தான் வரும், காயினாக தான் வரும். வெறும் 10,000 நீங்கள் வாங்குறீங்கன்னு வச்சுங்களேன், அது ஜாஸ்தி தான் வாங்குறது இவனுங்கெல்லாம் சரிங்களா.
ம்.
அவர் 50,000 வாங்கினா கூட பார்த்தீங்கன்னா வந்து காயினாக தான் அனுப்புகிறான், காயினாக அனுப்பிச்சிடுறான். அது எந்த பிராண்டுன்னு கூட தெரியும் நமக்கு. மலபார், இது மலபார் கோல்டு காயின் தான் வாங்கி வாங்குறானுங்க.
மலபார் கோல்டன் டைமண்ட்ஸா? ஏன் அவர் நடிச்ச விளம்பரத்துல இருந்த அந்த
அதுதான் சார் சொல்கிறேன் இவனுங்க. அதனால தான் இவனுங்க வந்து வந்து வாயிலேருந்து என்ன வருது பார்த்தீங்கல்ல.
அந்த மாலேருந்து லாலேருந்து எடுத்துங்க, அதானே வருது இவங்க வாயிலிருந்து. இது நல்லது வருதா பாருங்க வாயிலிருந்து. தப்பு யார்? நான் தான் சொல்கிறேன்ல, நீங்கள் ஒன்று பேசணும்னா, இப்போ நான் பேசுகிறேன் சார், நான் கை நீட்டல, எவன்கிட்டையும் கை நீட்டல, நான் பேசுகிறேன். Ajith வந்து 5000 அனுப்புவாரா, Vijay வந்து 10,000 அனுப்புவாரா, 50,000 அனுப்புவாரா, 30,000 அனுப்புவாரான்ற அந்த இது கிடையாது. இந்த கட்சி கொடுக்குமா, அந்த கட்சி கொடுக்குமா, அந்த கட்சி, இந்த ஈர பொழப்பே கிடையாது. போல்டாக பேசுவோம், நேர்மையாக பேசுகிறோம். இதுதான் அந்த திராணி. ஒரு பார்வையை Ajith கிட்ட ஒரு பார்வை, இதே Ajith வந்து தப்புனா தப்புன்னு சொல்லுவோம், பாரபட்சம் இல்லாமல். ஒரு பார்வை அப்படி போடுறீங்க. ஒரே விஷயத்துக்கு நேர்காணல் கொடுக்குற ஒரு விஷயத்தில் ஆங்கில ஊடகத்துக்கு நேர்காணல் கொடுக்குற ரெண்டு பேரும் கொடுக்குறான், Ajithும் கொடுக்குறான், Vijayயும் கொடுக்குறான். Ajith மீது ஒரு பார்வை, Vijay மீது ஒரு பார்வை. எதுக்கு இந்த பொழப்பு? இப்போ புரியுதுங்களா? இந்த மானங்கெட்ட பொழப்பு மூணு பேருமே சொல்கிறானே. இப்போ இவங்களை புஷ்பா புருஷன் சொல்றதுல என்ன தப்பு நீங்கள் சொல்லுங்க? புஷ்பா புருஷனுங்கன்னு சொல்றதுல என்ன தப்பு? அதை கூட நம்ம சொல்ல, இவனுங்க தான் எடுத்து விட்டானுங்க. புஷ்பா புருஷனுங்கன்றதே எனக்கு முதல்ல என்னன்னே தெரியாது.
இல்ல, அவங்க அப்படி சொன்னாங்க, அவங்க அப்படி சொன்னாங்கன்றதுக்காக நீங்க அப்படி சொல்லிடக்கூடாது இல்லைங்களா?
முதல்ல எனக்கு சார் நீங்கள் சொல்றது கிடையாது சார், நீங்கள் சொல்லி தான் ஆகணும் இவங்களை. ஏன்னா கடந்த காலத்துல இவனுங்க எனக்கே தெரியாது புஷ்பா புருஷனா என்னன்னு எனக்கே தெரியாது முதல்ல. ஓ இப்படி ஒன்று இருக்குதான்றதே வந்து இவனுங்க பேசுறது தான் தெரியும். அதனால் பார்த்து பேசுங்கடான்ற நான். உங்களெல்லாம் வந்து இதெல்லாம் நம்ம ஒரு ஒரு பார்ட்டாக வருது. இன்னும் நிறைய இருக்குது இவங்க பேசுறது, ஒன்றா ரெண்டா நிறைய இருக்குது. ஆனாலும் அப்பப்போ நம்ம இருக்கிறோன்றதை இவனுக்கிட்ட காட்டணும்ல, டேய் எல்லாம் நானும் பார்த்துட்டு தான்டா இருக்கிறேன் உங்கள் வேலையெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. நான் மீண்டும் சொல்கிறேன், அரசியல் என்பது புலிவாலை பிடிக்கிற மாதிரி. நீங்கள் அரசியல் குறித்து நீங்கள் பேசுகிறீங்கன்னா நேர்மையாக பேசணும், நியாயமாக பேசணும். ஏன்னா சாதாரண விஷயங்கள் இதெல்லாம் வந்து மக்கள்கிட்ட இருந்து வாக்கு வாங்குற விஷயம், சினிமாவில் ஜெயிக்கிற விஷயம் கிடையாது. இது தேர்தலில் ஜெயிக்கிறது, இது வேற அரசியல் இது, புரியுதுங்களா? சினிமா அரசியல் கிடையாது. ஏதோ வந்தீங்களா சினிமாவில் வந்து பேசுனீங்களா, அந்த பிஆர்ஓ அவன் இவன் காலை நக்கி இது ஏதோ ஒரு தொகையை வாங்கினீங்களா, அப்படி தான் உங்கள் பொழப்பு ஓடிட்டு இருக்குது. அரசியலுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அரசாங்கத்தை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு என்ன சொன்ன ஒரு சூழல் இது, ஒரு சுச்சுவேஷன் இது. இப்போ வந்து நீங்கள் வந்து இந்த ப்ளே பண்ணுற வேலைலாம் வச்சுக்கூடாது. இவருக்கு ஆதரவா அவருக்கு ஆதரவா நான் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். ஏதாவது ஒரு சார்பு, நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் சார்பு நிலையில் கூட நீங்கள் அரசியல் நீங்கள் நிலைப்பாடு நீங்கள் எடுத்துங்க. ஆனால் இன்னொருத்தரை வந்து நீங்கள் அட்டாக் பண்ணக்கூடாதுல்ல. இப்போ இந்த விஷயத்தை எடுத்துங்க, Ajithுக்கு உங்களுக்கு என்னடா இருக்குது? Ajith மீது ஒரு பார்வை போடுறீங்க. இத்தனைக்கும் Ajith அரசியலே கிடையாது, Ajith அரசியலே கிடையாது. Ajith மீது ஒரு பார்வை போடுறீங்க ஒரு ஊடகத்தை பேட்டி கொடுக்குற விஷயத்தில். அப்படியே இப்படி வந்து கேட்கும்போது பார்த்தீங்கன்னா காலை நக்கிறீங்க, Vijay காலை நக்கிறீங்க. அப்போ என்ன அர்த்தம்? பத்தலை இனிப்பு பத்தலைங்கன்னு சொல்லி கொஞ்சம் தேனை ஊற்ற சொல்லுங்க காலில். யார் காலில்? Ajith காலில்.
இல்லை சார் கசக்குது சார், இது நீங்கள் டெட்டால்லாம் போட்டு சுத்தமாக நீங்கள் கழுவிடுறீங்க பொழுது காலை, ஆனால் காலை நக்கும் போது எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து எந்த டேஸ்ட்டுமே இல்லை, அப்போ கொஞ்சம் காலில் கொஞ்சம் வந்து தேனை கொஞ்சம் ஊற்றுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு நக்குங்க.
ரொம்ப டீப்பா போற மாதிரி இருக்கு.
அப்படி தான் அடிக்கணும் இவங்களை, அப்படி தான் அடிக்கணும் சார். ஆதாரமே இருக்குது சார். ஒரே விஷயத்துக்கு ரெண்டு பார்வை எப்படி சார் வரும்? நீங்கள் சொல்லுமா, நீங்களும் சொல்லுங்க. ஒரே விஷயம் ஆங்கில ஊடகங்களுக்கு பேட்டி கொடுக்குறது, அதுவும் அனுபமாவுக்கு பேட்டி கொடுக்கறது பேரை சொல்லி வேற சொல்கிறேன், சிலாகிக்கிறீங்க. அப்படியே Vijay கிட்ட வரும்போது கேட்டால் அவர் அரசியல் வந்துட்டாருங்க, அமெரிக்காவில் அரசியல் பண்ணுறாரு இவரு. நான் கேட்குறேன், இல்லை லண்டனில் பண்ணுறாரு அரசியல், தமிழ்நாட்டில் தாண்டா அரசியல், அதை தாண்டி அரசியலே கிடையாது. தமிழில் பேச சொல்லு. அதை சொல்லும் போது மட்டும் கஷ்டமாக இருக்குல்ல நமக்கு. அது நோக்கம் கிடையாது. ஆங்கிலத்தில் கொடுக்கட்டும் Vijay, தமிழ் ஊடகத்துக்கு கொடுக்கட்டும். அதே மாதிரி வந்து Ajith வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கில ஊடகத்துக்கு, தமிழ் ஊடகத்துக்கு கொடுங்கன்னு கேளுங்க. ஆனால் அவருக்கு ஒரு பார்வையை போட்டுட்டு அதே சம்பவத்துக்கு வந்து இவருக்கு ஒரு பார்வையை போடுறீங்கல்ல, அது தப்பு இல்லை? தப்பு தானே அது. Ajith க்கு ஒரு பார்வை ஒரே விஷயத்தில், Vijay க்கு ஒரு பார்வை. என்னடா உங்க தராசு? நான் கேட்குறேன், நியாயமாக இருக்கணும்ல. உங்களுக்கு பேர் வந்து பத்திரிகையாளர், நீங்கள் கிசு கிசு எழுதுகிற பத்திரிகையாளர்கள் ஊருக்கே தெரியும்னு வச்சுங்களேன், நம்ம பார்த்துட்டு தானே இருக்கிறோம். ஸோ தப்பான விஷயம், தப்புன்னா நம்ம சுட்டி காட்டணும் சார் நம்ம.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி சார்.